பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு மனுக்குலத்திற்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வெகுமதியே பார்வை அல்ல, தரிசனம். It is not sight, it is vision. தரிசனத்திற்கு மிகப்பெரிய எதிரியே பார்வைதான். பார்வை என்பது நம்முடைய கண்களின் செயல்பாடுகளின் விளைவாக உண்டாகுகிறது. தரிசனம் என்பது நம்முடைய இருதயம் சார்ந்ததாகவே இருக்கிறது. நாம் அன்றாட வாழ்க்கையில பார்க்கும் பொழுது சில காரியங்கள் நமக்கு முன்பதாக நடக்கிறதை நம் கண்கூடாக பார்க்கிறோம். அதிலிருந்து சில காரியங்களை நம்ம புரிந்து கொள்ளுகிறோம். ஆனா தரிசனம் என்பது ஆண்டவர் இயேசு நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நம்முடைய இருதயம் அறிந்து கொள்ளக்கூடிய தன்மைகளை பெறுவது தரிசனம். ஆகவே தான் வேதாகமத்தில் நீதிமொழிகள் 29:18 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் அருமையாக சொல்லுகிறது. அதிலும் குறிப்பாக ஆங்கில பதிப்பகம் கிங்ஸ் ஜேம்ஸ் வெர்ஷன் என்கிற வெர்ஷன்ல நீதிமொழிகள் 29:18 முதல் பகுதியை படித்து பார்ப்போம். ஏன்னா, if there is no vision, people will perish. தரிசனம் இல்லாத இடத்துல மக்கள் சிதறுண்டு போவார்கள், அழிந்து போவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தரிசனம், தேவன் நமக்கு வைத்திருக்கிற தரிசனத்தை பார்ப்பதற்கு நம்முடைய இருதயம் பழக்கப்பட்டிருக்கிறதா? You and I are called to live by vision rather than by sight. பார்ப்பதனால வாழ அழைக்கப்படல, தரிசனத்துல நிலைத்திருந்து வாழ அழைக்கப்படுகிறோம். கண்களை மூடுவோமா, ஜெபிப்போம். ஆண்டவரை நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை பொழுதிலும் உம்முடைய சமூகத்துல வரும்படியாய் ஆண்டவர் இயேசுவாகிய நீர் எங்களுக்கு தருகிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பார்வையை விட தரிசனமே மேலானது என்று கர்த்தர் எங்களோடு கூட நீர் பேசுகிறீர். நன்றி செலுத்துகிறோம். தரிசனத்தை நாங்கள் கண்டுகொள்ள, தரிசனத்தை எங்களுடைய இருதயம் கிரகித்துக் கொள்ள, அதன்படி நடக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன் மூலமாக வருகிற மேன்மைகளையும் நன்மைகளையும் பெற்று அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.